அலப்பற சடின் பிரான்.
நானும் எங்கள் பசங்களாம் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பனங்காய் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா எல்லாம் பேவேன்னு முழிச்சுக்கிறாங்க. ஏன் தானே கேட்குறீங்க, எவனுக்கு மரம் ஏற தெரியல. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து வேக வேகமாக மரத்தில் ஏறி அங்கேருந்து பனங்காயெல்லாம் டப்பு டப்பு நாலஞ்சு கோழியை வெட்டி தள்ளலாம். அதுக்கப்புறம் கீழே வந்த பனங்காயெல்லாம் பசங்களாம் ஒன்று ஒன்றா பொறிக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் தோல் மேலே கீழ் மேலே தூக்கின்னு வந்துருந்தானுங்க. ஆமாம், இவனுக்கு மனசில் பாகுபலி பிரபாஸ் நினைப்பு. அதுக்கப்புறம் எல்லா பனங்காய் ஏதாவது மலை மேறி குமிச்சிட்டானுங்க. 7க்கு அப்புறம் 8டா பனங்காயை போட்டு வெட்டுடா அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் ஒரு பனங்காய் எடுத்து சீவு சீவுன்னு சீவுன்னு இருந்தான். அவன் சீவத்தை பார்க்கும்போது எங்கள் நாக்கெல்லாம் எச்சி உரிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா கும்பலெல்லாம் சுற்றி உக்காந்துட்டு இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து காட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. நீங்களும் உங்கள் பசங்க கூட பனங்காய் வெட்ட போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி போயிடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.